முஸ்லிம்களுக்கென்று ஒரு தனி வேட்பாளர் வேண்டும். முஸ்லிம்களுடைய உரிமைகள், அதே நேரத்தில் அவர்களுடைய தேவைகள் பற்றி பேசுவதற்கு ஒரு தனியான வேட்பாளர் வந்து அவர் ஒரு பேரும் பேசும் சக்தியாக மாறி முஸ்லிம் மக்களுக்கு விடிவை பெற்றுக் கொடுப்பதற்கு ஒருவர் முன்வந்திருக்கிறார். உங்களுடைய மாவட்டத்தைச் சேர்ந்த முன்னாள் கிழக்கு மாகாண ஆளுநர், அதே நேரத்தில் முன்னாள் அமைச்சர், பிரதி அமைச்சர், இவருடைய வருகை முஸ்லிம் சமூகத்துக்கு விடிவினை ஏற்படுத்தாதா?
முடிவினை ஏற்படுத்தும் என்ற நம்பிக்கையோடு அந்த கேள்வியை கேட்கிறீர்கள்.
விடிவினை விடிவினை விடிவினை
முடிவினை ஏற்படுத்தும் என்ற நம்பிக்கையோட இந்த கேள்வியை கேட்கிறீர்கள் என்று கேட்கிறேன்.
இல்லை
ஆ என்னென்று சொன்னால், இந்த விடயத்திலே அதிகமாக பேச வேண்டியவன் நான் என்று நினைக்கிறேன். இந்த விடயத்திலே சவரர்
இல்லை, நீங்கள் ஒருவர் தான் எஞ்சி இருந்தீர்கள். அதாவது நீங்கள் சொன்னது போல நீங்கள் ஒரு மாத்திரம்தான் எஞ்சி இருந்தீர்கள் மட்டக்களப்பு மாவட்டத்தில்.
அதான் சொன்னேன், எங்களுடைய ஊரிலே நான் அதை சொன்னேன்.
நல்ல
எங்களுடைய ஊரிலே முகநூலிலே சென்றார்கள், நீங்கள் மாத்திரம் தான் இருக்கிறீர்கள், கல்குடாவை அனாதையாக்கி விடாதீர்கள், எப்படியாவது நீங்களும் பணத்தை செலுத்துங்கள் என்கிற ஒரு விடயத்தை நான் சொல்கிறேன்.
ஊரால காசு நீங்கள் போய் காசை
ஊர் காசை
காதை
காட்டுங்க சொல்லியா,
கட்டுங்க, எப்படியாவது ட்ரம்புக்கிட்டையாவது கதைச்சி
காட்டுங்க.
நாங்கள் காசு காட்ட வைக்கோம், ஜனாதிபதி ஆக்கணும் சொல்லி வந்தீங்க
கட்டுற கட்டும் ஜனாதிபதி ஆக்கணும். மட்டக்களப்பு மாவட்டத்தில் மூணு ஜனாதிபதி வரணும் இந்த விஷயத்தில்.
வரணும்.
துரதிருஷ்டவசமாக சகோதரர் நண்பர் பஷீர் சேகுதாத் அவர்கள் நின்று விட்டார்கள்.
ஏன் அவர் விலகி கொண்டார்?
அது அவர் அது எனக்கு தெரியவில்லை.
உங்களுக்கு தெரிந்திருக்கும். நீங்கள் தனிப்பட்ட ரீதி நண்பர் என்கிறீர்கள், பேசியிருப்பீர்கள்.
நண்பர், நான் என்னுடைய நல்ல நண்பர். இந்த விடயத்திலே அவர் சொன்னார், அவர் அவரிடத்தை கதைக்க கிடைத்தது, அது சும்மா நான் செய்திருக்கிறேன் பார்ப்போம் என்று சொன்னார். அதுக்கு பிறகு அதை பற்றி பேச கிடைக்கவில்லை. இதை பொறுத்தவரையிலே ஹிஸ்புல்லா அவர்களை பொறுத்தவரையிலே நான் இவ்விடத்திலே சொல்லித்தான் ஆக வேண்டும். அழகாக பொய் சொல்லக்கூடிய ஒருவர், அது மாத்திரமல்லாமல் அழகாக பொய் சத்தியம் செய்யக்கூடிய ஒருவர். அவரை நான் மிகவும் கௌரவமாக நான் மதிக்கிறேன். மிகவும் கவலை.
ஏ அழகாக பொய்ச்சத்தியம் செய்வதற்காகவா?
அவர் அதிகமாக பொய் சத்தியம் சொல்லுவார், அழகாக பொய் சொல்லுவார்.
அதனால் மதிக்கிறீர்கள்.
நான் அவர் மதிப்பதற்கில்லை, நான் மிகவும் கௌரவமாக வைத்திருந்தேன். இந்த ஒரு வேலை திட்டம், இந்த ஜனாதிபதியாக களமிறங்குகின்ற ஒரு வேலை திட்டம் என்னை உண்மையிலே ஒரு ஒரு களிமா சொன்ன இஸ்லாமியன் என்கிற ரீதியிலே என்னை மிகவும் பாதித்திருக்கிறது. அதுக்காக வேண்டித்தான் நான் சொல்கிறேன். அவர் மீது ஒரு கௌரவம் வைத்திருந்தேன். ஏனென்று சொன்னால் அவரையும் சேர்த்துத்தான், அவருடைய பிரச்சனையும் சேர்த்துத்தான் முஸ்லீம் அரசியல் தலைவர்கள் ராஜினாமா செய்தது. ஹிஸ்புல்லா அவர்கள் கட்டுகிற பல்கலைக்கழகத்துக்கு பெரிய பிரச்சனை, அவருக்கு எதிராக போய் நின்று குரல் கொடுக்கிறார்கள், மத குருமார்கள் அங்கு போய் பெரிய துவம்சம் செய்ய பார்க்கிறார்கள் என்கிற எல்லா விடயத்தையும் உள்ளடக்கி கொண்டுதான் இந்த பிரச்சனை பூதாகரமாக வந்தது. அந்த நேரத்திலே அவருடைய பிரச்சனையும் உள்வாங்கியபடிதான் நாங்கள் எல்லோருமே ராஜினாமா செய்வதற்கு நாங்கள் உடன்பட்டவர்கள். அந்த நேரத்திலே கௌரவ ஹிஸ்புல்லா அவர்கள் காத்தான்குடியிலே ஆசாத் சாலி உட்பட அவருடைய படத்தையும் போட்டு, ராஜினாமா செய்த ஏழு அமைச்சர்களுடைய படத்தையும் போட்டு அவர் நன்றி தெரிவித்திருந்தார். முஸ்லீம் சமூகத்தின் குரல் கொடுத்த காவலர்கள் என்கிற அடிப்படையிலே குரல் கொடுத்தார். அதுவரையும் ஏதோ ஒரு வகையிலே எங்களோடு தொடர்பில் இருந்தவர், எங்களுடைய நாங்கள் பேசுகிற கூட்டத்திலே பேசுகிற விடயங்கள் எல்லாவற்றிலேயும் இருந்தவர். எனவே எல்லோரும் ஒன்றித்து பயணிக்க வேண்டும் என்று சொன்ன ஒருவர் இந்த ஜனாதிபதி கேட்க வேண்டும் என்றால் அவர் எல்லாரையும் அழைத்து அவர் கேட்டிருக்க வேண்டும். ஒன்று, ரவுஃப் ஹக்கீம் அவர்கள் கேளுங்கள், முஸ்லீம் சமூகத்தின் சார்பாக நாங்கள் எல்லோரும் வேலை செய்கிறோம், அல்லது ரிஷாட் பதுருதீன் கேளுங்கள், அல்லது முஸ்லீம் சமூகத்தின் சார்பாக கேட்பதிலே நான் கேட்கிறேன், இதிலே கேட்க இருக்கிற வர இருக்கிற லாப நட்டங்களை நாங்கள் அலசி ஆராய்ந்திருக்க வேண்டும்.
எப்படி கேட்பது? நீங்கள் தான் இரண்டு ஒரு வேட்பாளரை தெரிவு செய்து விட்டீர்களே.
அதற்கு நாங்கள் இதில் ஏற்கனவே அவர் திட்டமிட்டிருந்த விடயம் என்று சொன்னால், முஸ்லீம் சமூகத்திற்குரிய வேலை திட்டமாக அதை பார்த்தால் அவர் அந்த வேலையை செய்திருக்க வேண்டும். அவர் எல்லா விடயங்களையும் ஒத்து நின்று எங்களோடு செய்து, நாங்கள் அவருக்குமாக சேர்ந்து ராஜினாமா செய்து எங்களுடைய படங்களையும் கொண்டு அங்கு ஒட்டி எல்லாம் செய்து நன்றி தெரிவித்தவர் இப்படி ஒரு இருக்கிறது என்ற ஒரு ஆலோசனை செய்வதற்கு அவருக்கு முன் வந்திருக்க வேண்டும், அவர் சொல்லியிருக்க வேண்டும், நான் கேட்கப் போகிறேன், அல்லது முஸ்லீம் சார்பிலே கேளுங்கள் என்று சொன்னால் அந்த இடத்திலே நாங்கள் அவருக்கு விளங்கப்படுத்தியிருப்போம். இதன் மூலம் வர வர இருக்கிற விளைவுகள் என்ன, இதனால் வர இருக்கிற பிரச்சனைகள் என்ன என்கிற விடயத்தை விளங்கல்ல.
அவர் ஒரு மூத்த அரசியல்வாதி, அவருக்கு இதெல்லாம் தெரியாது, இவ்வாறான பிரச்சனைகள் வரும் என்பது அவர் அறியாதவரா?
அவரிடத்திலே இருக்கிற விடயம் என்னவென்று சொன்னால், தான் இந்த இதிலே அவரிடத்திலே இருக்கிற மிக பிரதானமான பலகீனமே அதுதான்.
எது?
சகோதரிடத்திலே மக்களுக்கு ஒன்றும் தெரியாது என்பதும் எனக்குத்தான் அனைத்தும் தெரியும் என்று நினைப்பதிலேயுமே அவர் விடுற பெரிய ஒரு பலகீனம் அவரிடத்தில் இருப்பது அதுதான்.
சரி,
இது மிகுந்த அறிவாளிகள் என்று சொல்லுகிறவரிடத்திலே மிகவும் சிறு சிறு அருவருப்பான சில விஷயங்கள் இருக்கும். அதுபோன்று அவரிடத்திலே இருக்கிற மிக மிக பெரிய பலகீனமே மக்களுக்கு ஒன்றும் தெரியாது, எனக்கு மட்டும்தான் எல்லாம் தெரியும், எனவே நான் சொல்வதை இவர்கள் கேட்டுக்கொள்வார்கள் என்று ஒரு நினைக்கிற பலகீனம் நான் சொல்லி சொல்ல வருகிறேன்.
காத்தான்குடி மக்கள் புத்திசாலிகள்.
எனவே இப்படி விடயம் இது மாத்திரமல்ல, சகோதரர் ஹிஸ்புல்லா அவர்கள் அடிக்கடி சட்டியிலே இருந்து அடுப்பிலே விழுந்த வரலாறை நாங்கள் கண்டிருக்கிறோம். எனவே அதுவும் இது மாதிரித்தான் எதிலையும் அவசரப்பட்டுக் கொள்வார், தான் முந்திக் கொள்ள வேண்டும். அவரிடத்திலே உண்மையான இறை நம்பிக்கை இருப்பதாக இருந்தால் ஒரு முஸ்லீம் இடத்திலே இவ்வாறு ஒரு வேலை திட்டம் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. அவருடைய எதிர்பார்ப்பு இருக்கிறது எப்படி என்றால், இதிலே நாங்கள் அவசரப்பட்டுக் கொள்ள வேண்டும், இப்படி நாங்கள் முந்திக் கொண்டால் நான் ஒரு முந்தி வந்தவனாக இருக்க வேண்டும், அல்லது ஒரு கட்சி மாறுவதாக இருந்தாலும் நான் முந்திக் கொள்ள வேண்டும், அல்லது ஒரு அமைச்சர் எடுப்பதிலாலும் நான் முந்திக் கொள்ள வேண்டும் என்கிற ஒரு விடயம். ஒரு மக்கள் அவருக்கு கிடைத்த ஒரு சந்தர்ப்பம், கடைசி நடந்த தேர்தலிலே அவர் தோல்வி அடைந்தார். ஆனால் இறைவனுடைய நாட்டம் அவரை மீண்டும் சட்டவாக்க சபைக்கு அவரை கொண்டு வந்து வைத்தது. அந்த சட்டவாக்க சபையை விடவும் ஒரு கவர்னர் பெரிசாக நான் பார்க்கவில்லை. இதிலே அவர் விட்ட அரசியல் பிழை, அதான் நான் சொல்லுகிறேன், பல தடவைகள் அவர் சட்டியிலிருந்து அடுப்பில் விழுந்த கதை. எனவே ஒரு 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 சாதாரண ஒரு ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் என்பது அந்த சட்டவாக்க சபையில் இருக்கிற அந்தஸ்து ஒரு கவர்னராக இருக்கின்ற பொழுது கிடைக்கும் என்பதில் எனக்கு உடன்பாடு, என்ன எனக்கு அதில் உடன்பாடு இல்லை. அது இறுதி நேரத்தில் அரசியல் எல்லாம் நாங்கள் முடிக்கப் போகிறோம், இதற்கு பிறகு அரசியல் செய்ய மாட்டோம் என்கிற வேளையில் ஈசி சேர்ல படுக்கிற காலகட்டத்திலே கவர்னராக போகிற விடயத்துக்கு எனக்கு முரண்பாடும் கிடையாது.
ஈசிஆரில் படுக்கிறோம்டா.
ஆனால் அப்படிப்பட்ட ஒரு நேரத்திலே வந்து பேசிக் கொண்டிருக்கிறார். அண்மையிலே காத்தாங்குடியிலே பேசுகிற பொழுது சொல்கிறார், பத்தொன்பதாவது திருத்தச் சட்டம் வந்தது, நான் பல தடவைகள் கூறினேன், எல்லாருக்கும் சொன்னேன், இவர்கள் கேட்கவில்லை. விடயம் என்னவென்றால் அவரும் தான் அதற்கு ஆதரவாக வாக்களித்தவர். இதை காத்தாங்குடி சமூகத்திற்கு தெரியாமல், அதை நான் ஏற்கனவே சொன்னேன், அவரிடத்தில் இருக்கிற பிரதானமான ஒரு பலகீனம் என்னவென்று சொன்னால் மக்களுக்கு ஒன்றும் தெரியாது, என முட்டாள்கள் என்று நினைத்துக் கொள்வது, எனக்குத்தான் தெரியும் என்று.
மக்களை முட்டாள் என்று நினைக்கிறார் காத்தாங்குடி மக்களை.